அம்மா என்ன சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆ ஆ வந்தாச்சு.
என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க? இந்த வார சந்தையில் என்ன ரேட்டு எல்லாம் பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
ஆ சரி, எல்லாம் எடுத்து வைங்க ஒன்று ஒன்றா.
ம்
ஆ அம்மா என்ன எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்களா? இப்போ என்னென்ன நம்ம சந்தையில் இந்த வாரத்துக்கு நம்ம வீட்டுக்கு என்னென்ன வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுங்க பார்க்கலாம்.
ஆ எடுத்து வச்சாச்சு. ம் இந்த மல்லித்தழை ஒரு கொட்டையே 10 ரூபா தான்.
ஆ சரி சரி, நல்லா பெருசாக இருக்குது, பரவாயில்ல, சூப்பராக இருக்குது.
பெருசாக இருக்குது. இந்த கீரை சிறுகீரை 10 ரூபா, 20 ரூபா.
சிறுகீரை நல்லா இருக்குது, தலை சூப்பராக இருக்குது, கடையிறதுக்கு அருமையாக இருக்கும்.
சிறுகீரை நல்லா இருக்குது, வாங்கிட்டா 20 ரூபா.
ஆ சரி சரி.
20 ரூபா. 3 தேங்காய், 3 தேங்காய் பெருசு பெருசாக 50 ரூபா.
ஆ நல்லா. ஆ ஆ 3 தேங்காய் 50 ரூபா.
ஆமாம்.
ஆ
இது முட்டைக்கோசு, வேறக்காய், பாவக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து 120 ரூபா.
ஆ அது எவ்வளவு? 1.5 கிலோ வந்துச்சா?
1.5 கிலோ 120 ரூபா.
120 ரூபாய்னா கிலோ, அரை கிலோ 40 ரூபா ஒவ்வொரு காயும் அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
அப்புறம் தக்காளி பழம் கிலோ 40 ரூபா,
தக்காளி அரை கிலோ 40 ரூபா. நாங்கள் அரை கிலோ வாங்கினோம்,
அரை கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கினோம்.
20 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ
இது வெங்காயம், பல்லாரி வெங்காயம் 50 ரூபா.
ஆ ஆ
50 ரூபாய்க்கு நாங்கள் 30 ரூபாய்க்கு வாங்கினோம். கொஞ்சம் எச்சா இருந்து 30 ரூபாய்க்கு வாங்கினோம்.
அதான் 30 ரூபாய்க்கு வாங்கினோம்.
அப்புறம் இது இவ்வளவு தான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் இது புளிக்குழம்பு வைக்க, கத்திரிக்காய் சாம்பாருக்கு, மேராக்காய் சாம்பாருக்கு, முட்டைக்கோஸ் பொரியலுக்கு, அப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒன்று இந்த வாரத்துக்கு இந்த பொருள் எல்லாமே வாங்குறதுக்கு எவ்வளோ வந்துச்சு தெரியுங்களா?
இது ஒவ்வொரு காய் எங்களுக்கு ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு.
ஒரு 250 ரூபாயா? 250 ரூபா வந்துருச்சு. இந்த பொருள் தான் வாங்கியிருக்கிறோம், வேறு ஒன்றும் வாங்கல. ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு இது போதும்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் இது காயெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதனால போதும் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்கே பாருங்கள் எவ்வளோ ரேட்டு வந்திருக்குதுன்ட்டு. நாங்கள் சந்தைக்கு போய் வாங்கிக்குவோம், இதே கடையில் போய் வாங்கினா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக சொல்கிறாங்க.
இதெல்லாம் விலை அதிகம், ரொம்ப விலை அதிகம். தேங்காயெல்லாம் 30 ரூபா போடணும் ஒரு காய்.
அதனால நாங்கள் இந்த மாதிரி போய் வாங்கிக்கிறோம். யார் யார் இந்த மாதிரி சந்தைக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்குறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு 1500 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நல்லா வணக்கம்.
இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் எங்கள் சேனலுக்கு.
ஆமாம், எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ம் ம்
எங்களுக்கு இதே வருது வரமாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் அதிகமாக வரமாட்டேங்குது, அதிகமாக பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல. எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க சாமி.
ம் அவ்வளோதாங்க இந்த வீடியோ, அவ்வளோதான். இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.